பாண்டியன் ஸ்டோர் தொடர். ராஜியை வற்புறுத்தும் ராஜியின் சித்தி எப்படியாவது வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட பேசி குமார் மேலே கொடுத்துருக்கிற கேஸை வாபஸ் வாங்க வைக்க சொல்லி ரொம்ப கெஞ்சுறாங்க, அழுகுறாங்க. சித்தி, குமார் பண்ணது தப்பே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் எதை வச்சு இப்படி கேட்குறீங்கன்னு கேட்குறாங்க ராஜு. அதுக்கு அவங்க சித்தி சொல்கிறாங்க, குமார் செஞ்சது தப்பு தான், பெரிய தப்பு தான், எல்லாம் உன் மேலே உள்ள பாசத்தினால செஞ்சது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னால் எதுவும் பண்ண முடியாது, நான் சொன்னால் வீட்டில் யாரும் கேட்க மாட்டாங்கன்னு ரொம்ப கராராக ராஜு பேசிட்டு வந்துடுறாங்க. பாண்டியனோட வீட்டில் எல்லாரும் கும்பலாக உட்காந்துருக்குறாங்க. சாப்பிடலான்னு கேட்கும்போது செந்தில் மட்டும் ஒன்றும் வரலன்னு செந்திலுக்காக வெயிட் பண்ணுறாங்க. செந்தில் வீட்டுக்கு வெளியேன்னு குரல் கொடுக்குறான். வீட்டு வரைக்கும் வந்தவனுக்கு உள்ளே வர தெரியாத, எதுக்கு ரோட்டில் நின்று ஏலம் போடுறான்னு பாண்டியன் சொல்கிறாரு. பின்னர் சரவணனும் கதிரும் போகிறாங்க. வண்டி நிறையா பேக் வச்சுக்கிறான், ரெண்டு எடுத்துகிட்டு போங்களா, என்னால் தூக்கிட்டு வர முடியாதுன்றான். வீட்டில் வந்து முத மாதம் சம்பளத்தில் எல்லாருக்கும் கிஃப்ட்டு வாங்கின்னு வந்திருக்கிறதா சொல்கிறான். எல்லாருக்கும் லேடிஸுக்கெலாம் புடவை, ஜென்ஸுக்கெலாம் சட்டைன்னு சொல்லி வீட்டில் உள்ள எல்லாருக்குமே கிஃப்ட்டு வாங்கி கொடுக்குறான். எல்லோரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பாவுக்கு எதுவும் இல்லையா அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. எல்லாருக்கும் தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன்னு சொல்கிறான் கதிர். வாட்ச் வாங்கிட்டு வந்து கொடுக்குறான். அவர் வேணான்றாரு. பாண்டியன் கேட்குறாரு, வாங்கின சம்பளத்தில் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டா இந்த மாதம் ஃபுல்லாக செலவுக்கு என்ன பண்ணுவேன்? உன் வேலைக்காக 10 லட்ச ரூபா லோன் வாங்கியிருக்கிறா மீனா, அதை எப்படி கட்டுவ அப்படின்னு கேட்குறாரு. எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறான். ஏன் சாப்பிட போகிறேன்னு ஏஞ்சி போயிடுறாரு. பின்னில் ரூமுக்குள்ளே போகிற செந்தில் அப்பாவுக்கு வாங்கிட்டு வந்த வாட்சி அவன் வாட்சி ரெண்டு வாட்சியுமே கையில் போட்டுக்கிட்டு மாறி மாறி பார்த்துக்கிட்டு இருக்கிறான். உள்ளே வர மீனா என்ன ரெண்டு வாட்சியை போட்டு இருக்கிறீங்க, ஏதாவது வேண்டுதலான்னு கேட்குறாங்க. இல்லை, நான் ஆசையாக வாங்கி கொடுத்துட்டேன், வேணான்னு வேண்டாம்னு சொல்லிட்டாரு, இனிமேல் நான் அதை கொடுக்க போகிறது இல்லைன்னு சொல்கிறான் செந்தில். அவங்க வாங்கி பத்திரமா வைக்கிறாங்க, அப்புறம் கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு மீனா.